இது இது ஏஞ்சல் நம்பர்ஸ்லாம் இது இது நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ம்.
ரிலீஜியஸ் மாதிரி எந்த திங்ஸையும் நம்ம பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது ஒரு ஃப்ளோவில் வரும்.
ம்.
நம்ம அந்த இதுல கனெக்ட் ஆயிட்டோம்னா அது நமக்கு எல்லாமே நம்ம நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பா அடுத்தடுத்து நடக்கும்.
ம். ம்.
அப்படின்னு போய் சொல்லியிருக்கீங்க.
எனக்கு நான் வரேண்ணா, லைனில் வரேண்ணா. கட் ஆகுதா?
அப்படியே இருக்கியா? கனெக்ட் ஆகல இன்னும்.
இப்போ கனெக்ட் ஆகிட்டா? வந்துட்டேண்ணா வந்துட்டேண்ணா வந்துட்டேன் வந்துட்டேண்ணா.
ஆ ஆ ஆ.
ஆ, அது ஜானகி தேவி சொன்ன பொய்க்கு ஒரு செகண்ட் வந்து ஸ்க்ரீனே இதாகுதுண்ணே.
ம்.
ஆ சரி சரி ஜானகி தேவி சூப்பர். ஓ, அப்படி சொன்னீங்களா?
எது சார்?
இல்லை, அப்படி சொன்னீங்களா நீங்கள்? இப்படி சொன்னதை அப்படி சொன்னீங்க அவங்கக்கிட்ட யூனிவர்ஸ்ன்னு கேட்டாங்களே.
Ah yes sir.
Ah, right right right, super. Okay, இந்த இன்னைக்கு இதே கேள்வி வச்சுக்கலாம். என்ன கேள்வி? அதாவது கடவுளும் பிரபஞ்சமும் ஒன்றா, இதான் கேள்வி. என்ன? Right right right. யார் பதில் சொல்லலாம் அடுத்து? ஜானகி தேவி அடுத்த ஆளை கூப்பிடுங்க டக்கு டக்குன்னு. எல்லாருமே இதெல்லாம் கை திறந்த ஆட்கள் தான், டக்கு டக்குன்னு கூப்பிடலாம், யோசிக்கலாம் வேண்டாம்.
Manju sir.
தாயே சொல்லுங்க, கடவுளும் பிரபஞ்சமும் ஒன்றா, என்ன நினைக்கிறீங்க? சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த பிரபஞ்சத்துல அந்த கடவுளே வந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
பிரபஞ்சத்தில் ஒரு பகுதி தான் கடவுள் அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல?
ஆ.
Super, excellent. சரி, இப்போ கேள்வி நான் ரீடிஃபைன் பண்ணுறேன். அதாவது பிரபஞ்சம்னா என்ன, கடவுள்னா என்ன, அதுக்கு டெஃபினேஷன் முதல்ல கொடுங்க. அப்புறம் அது ரெண்டும் அப்படிதானே. அப்புறம் முதல்ல என்னன்னு தெரிஞ்சாதானே நம்ம அதை பற்றின டிஸ்கஷன் கம்பேரிசனுக்குள்ள போக முடியும். பிரபஞ்சம்னா என்ன, கடவுள்னா என்ன, அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கலாம். மஞ்சு சொல்லுங்க.
கடவுள்னா மனிதர்களால் உருவாக்கப்பட்டதுன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
நம்ம இந்த பிரபஞ்சத்தோட உருவமா தான் கடவுள் பார்க்கலாம்.
ம்
பிரபஞ்சம் இப்படிதான் இருக்குன்னு நம்மளால சொல்ல முடியாது. ஆனா கடவுள் இப்படிதான் இருப்பாங்கன்ட்டு நம்மளா ஒரு யூகமா இப்படிதான் இருந்திருப்பாங்க.
ம்
மனிதர்களால உருவாக்கப்பட்டது தானே.
ம் சூப்பர், எக்ஸலண்ட். இப்போ ஃபிசிக்கலான ஒரு ஃபார்ம் நம்ம வந்து மனுஷனாக கொடுத்துருக்காங்க, அதுக்கு பேர் கடவுள்னு வச்சுருக்கிறாங்க. ஃபிசிக்கல் ஃபார்மாக இல்லாமல் சுற்றி எப்போவுமே இருக்க, முன்னாடி இருந்தது, இப்போ இருக்க போகிறது,
ம்.
அப்படியே இருக்கியா?
இருக்க போகிறது எல்லாமே என்னென்னா யூனிவர்ஸு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மஞ்சு வேறு லெவல் மஞ்சு.
எவ்வளோ ஜோரான போஸ். போயிட்ட
நானா ஏன் அப்படி ஆகுதுல
தெரியல என்ன கதைன்னு.
தெரியல. என்னென்ன பவர் கொஞ்சம் ஓவராக இருக்கும், பவர் ஹவுஸ் இன்னைக்கு நடக்க போதில்ல.
அந்த அந்த மோடம் கொஞ்சம் சூடு கொடுக்கும்.
கொடுக்கணுமோ?
பிரபஞ்சங்கிறது வந்து இல்லை இல்லை
சொல்லி சொல்லுங்கள், அப்படி அனுப்பி கொடுங்க.
என்ன சொல்லுதம்ல கேட்கும்ல.
ஆ சொல்லுங்கள்.
பிரபஞ்சம் நம்மளை உருவாக்குச்சு, நம்ம கடவுளை
கேட்குதா எல்லாருக்கும்? பிரபஞ்சம் நம்மளை உருவாக்கிச்சு, நம்ம கடவுளை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறார். எக்ஸலண்ட். சூட்டிப்பு. அடுத்த ஆள் கூப்பிடுங்க. நீங்கள் சொல்லி முத்து.
அடுத்த ஆள் வாங்க யாராவது.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க, பேர் சொல்லி கூப்பிடுங்க.
அஜித் குமார் ஆன்லைனுக்கு வாங்க கொஞ்சம்.
Ajith.
Ajith Surender, J Ajith Surender.
Ajith Ajith Ajith.
Right, okay.
Meenakshi.
நீங்கள் சொல்லுங்க மீனாட்சி.
மீனாட்சி மீனாட்சி வீடியோ ஆன் பண்ணுங்க. துர்காவை மாறிட்டீங்களா இல்லை சந்திரமுகியா இருக்கீங்களா?
அஜித் குமார் சார் அன்மிட் பண்ண முடியாத ஒரு நிலைமையில இருக்காரு.
கடவுளும் கேள்வி என்னதுன்னா, கடவுள்னா என்ன, பிரபஞ்சம்னா என்ன? இதான் ஃபஸ்ட்டு கேள்வி. என்ன
கடவுளும் பிரபஞ்சமும் ஒன்றா?
ஒன்றா என்ன, அதுக்கு மீனிங் என்ன? ஆ பவித்ரா சொல்லுங்கள். வீடியோ ஆன் பண்ணிக்கோங்க.
Good morning.
பிரபஞ்சங்கிறது விதிக்கப்பட்ட விதி, கடவுளுங்கிறது மனிதனால் ஏற்பட்ட சதி.
ம் சொல்லுங்க பவித்ரா.
Good morning ma'am.
எப்படி சொல்லுங்க பவித்ரா.
Morning.
கடவுள் அப்படிங்கிறது நம்ம நம்பிக்கையோட ஒரு வழி.
ம் ம்
பிரபஞ்சம் வந்துட்டு நம்மள வழி நடத்துற ஒண்ணு அப்படின்னு.
ம் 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 பிரபஞ்சங்கிறது
ஒரு விஷயம் நம்மள வழி நடத்திட்டு இருக்கிறதே பிரபஞ்சம் தான் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம் ஓகே. ம் ஓகே. அஜித் சொல்கிறீங்களா? வேறு யார் சொல்கிறீங்க? சூப்பர் சூப்பர் பவித்ரா. பவித்ரா நீங்கள் ஒருத்தவங்களை கூப்பிடுங்க.
நான் சொல்லவா?
ம்
பிரபஞ்சங்கிறது விதிக்கப்பட்ட விதி, கடவுளுங்கிறது
ராஜகார்த்திகா.
சொல்லி மறுபடியும் சொல்லுங்கள். பிரபஞ்சம் ம்
பிரபஞ்சங்கிறது விதிக்கப்பட்ட விதி, கடவுளுங்கிறது மனுஷனால் ஏற்பட்ட சதி.
ம் கடவுளுங்கிறது சூப்பர்.
Thank you.
Trainer improve பண்ணுறீங்க, வாழ்த்துக்கள். நெக்ஸ்ட் யார்? ராஜகார்த்திகா சொல்லுங்கள்.
கடவுள்ங்கிறது நம்மளா உருவாக்கிட்டது, பிரபஞ்சம் அப்படிங்கிறது நம்ம வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை.
ம்
அதனால அது ஒரு செயல், அது செயல்படுது அப்படின்னு நம்மளே நம்ம நம்பணும்.
ம் ம்
அதுவே யூனிவர்ஸ் நினைக்கிறேன்.
ம் ம் ம். Okay okay, super Rajakarthika, super. Siva சொல்லுங்கள். சரி, இப்போ இந்த கேள்வி எதுக்கு? இப்போ இந்த கேள்வி வந்து எதை நோக்கி போகுது? அதாவது நம்ம எந்த வார்த்தைகளை பயன்படுத்தணுங்கிறதுக்காக இந்த கேள்வியா? இப்போ நான் பிரபஞ்சங்கிற வார்த்தையை தான் நான் பயன்படுத்துவேன், அப்புறம் யூனிவர்ஸ் தான் நான் பயன்படுத்துவேன், கடவுளுங்கிற வார்த்தையை நான் மோஸ்ட்லி பயன்படுத்த மாட்டேன். அப்படிதானே? எல்லாமே இந்த யூனிவர்ஸ் தான் பார்த்துக்கணும், எல்லாமே யூனிவர்ஸ் தான் பண்ணணும் அப்படின்னு தான் சொல்லுவேன். அப்போ இந்த கேள்வி வந்து என்னென்னா, யூனிவர்ஸுங்கிற வார்த்தையை ஒருத்தர் பயன்படுத்தணுமா, இல்லை கடவுளுங்கிற வார்த்தையை பயன்படுத்தணுமா, இல்லை எதை பயன்படுத்தணுங்கிறது இப்போ கேள்வியா? அப்படியும் அந்த கேள்வியை வச்சுக்கலாம், நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். அப்போ தானே ஒரு முடிவு வர முடியும், முடிவுக்கு வரும். மீனாட்சி சொல்கிறீங்களா? சீக்கிரம் சீக்கிரம்,
அவங்க வாய்ஸ் வந்து டேங்க் க்ளீன் பண்ணுற மாதிரி.
தூரத்தில் இருக்காங்க, டேங்க்ல இருக்காங்க. சொல்லுமுத்து.
சுடலைமுத்துக்கு எனர்ஜி தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன் சார்.
சொல்லுமுத்து ஒன்றும் இல்லை, நேற்று என்ன தேய்ச்சி குளிச்சிருக்காப்புல, ஃபுல் பாடி ஆயில் வாஷ், அதனால் கொஞ்சம் அந்த லைட்டாக இருக்க தான் செய்யும். ஃபுல்லாக இல்லை, நேராக உட்காருங்க, எனர்ஜெட்டிக்காக உட்காருங்க. ம், நெக்ஸ்ட் யார்? மீனாட்சி. என்ன எவ்வளோ நேரம்? எல்லாத்துக்கும் நேரத்தை காப்பாற்றணும் மீனாட்சி.
அஜித் ஏதோ சொல்லியிருக்காப்புல, ஒவ்வொரு மனிதர் மனதை பொறுத்து சார்,
நிமிஷம் சார், ஆறு தொண்டை.
ஒவ்வொரு மனதை பொறுத்து.
மனசை பொறுத்து.
சரி, சூப்பர். வேறு யார் பேசணும்? வைரலட்சுமி டக்குன்னு பேசுங்க. வைரலட்சுமி,
அதான் நானும் சொல்லணும்னு சொல்கிறேன். யாருக்கு எந்த நம்பிக்கை இருக்கோ அதை சொல்கிறதுல நல்லது நடக்கும் சார்.
ம்.
வைரலட்சுமி நீங்களாம் Video on பண்ணணும்.
Good morning everyone.
வைரலட்சுமி வீடியோ ஆன் பண்ணணும், ப்ராப்பராக உட்காரணும், சொல்கிற வார்த்தை தெளிவாக கேட்கணும்.
சிலர் மூட நம்பிக்கை, சிலர் சொல்கிறார்கள்.
சார் என்ன கொஸ்டின்? ரெண்டு கொஸ்டின் சொன்னீங்க.
ம், கடவுள்னா என்ன, பிரபஞ்சம்னா என்ன, இதில் எந்த வார்த்தையை பயன்படுத்துறது கரெக்டு, அவ்வளோதான்.
கடவுள்னா மனிதனால் உருவாக்கப்பட்டு நம்ம மனுஷங்க வந்து நம்பிக்கை வச்சிருக்கிறதா கடவுள்.
ம்
பிரபஞ்சம் அப்படிங்கிறது அது வந்து இயற்கையாவே, பிரபஞ்சம் அப்படிங்கிறது இயற்கையாவே இல்லை, அப்படியே உருவானதான் பிரபஞ்சம் அப்படிங்கிறது.
ம் பிரபஞ்சம், சூப்பர். இல்லை எந்த வார்த்தையை பயன்படுத்தலாம்? இப்போ பேசும்போது இல்லை பண்ணும்போது பிரபஞ்சம் அப்படிங்கிற வார்த்தை, அது எல்லாமே எதை யார் பண்ணுறாங்கன்னா பிரபஞ்சம் தான் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தலாமா, இல்லை கடவுள் தான் பண்ணுதுன்னு பயன்படுத்தலாமா, இல்லை நான் தான் பண்ணுறேன் அப்படின்னு பயன்படுத்தலாமா?
தலையெழுத்து.
பிரபஞ்சமே பயன்படுத்தலாம் சார். ஆனா அது ஃபர்ஸ்ட் சொல்லும் போது வராது.
ம்
கடவுள் கடவுள் தான் வரும். ஏன்னா நம்ம இவ்வளோ நாள் கடவுள் அப்படின்னு தானே சொல்லியிருக்கோம். அதனால கடவுள் தான் வரும்.
பழகிருக்கோம், வரும்.
கொஞ்சம் கொஞ்சமா எவ்வளவு தூரம் மாத்துறோமோ அது அப்படியே பிரபஞ்சம் அப்படிங்கிற வார்த்தை வந்துரும்.
ம் வரும். ஓகே, எக்ஸலண்ட் வைரம். நெக்ஸ்ட் யார்? சிவா சொல்லுங்கள். நீங்கள் மகேஸ்வரி கன்க்ளூஷன் கொடுக்க சொல்லுவோம். ஞானப்பழம் மகேஸ்வரி கன்க்ளூஷன் கொடுக்கட்டும். சிவா சொல்லுங்கள்.
எப்ப பேச?
மீனாட்சி இருக்கீங்களா? சாரி மீனாட்சி, நீங்கள் ஆப்ஷன் கொடுக்கும்போது பேசணும், வெயிட் பண்ணுங்கள் கொஞ்ச நேரம். சிவா
சரி.
சிவா சிவா ஏ போற்றியே நமக் சிவாய போற்றியே. உங்களை வீடியோ ஆன் பண்ண சொல்லியிருக்கோம்லே, தயவு செஞ்சு. யார் இவன் யார் இவன் அட்மிட் பண்ண மாட்டானே, கேள்வி கேட்டு நேரம் ஆச்சு, அட்மிட் பண்ண மாட்றானே, கருணை இருக்குதா, அட்மிட் பண்ணுவீங்களா? அப்போ இந்த மாதிரிலாம் என்னென்னா உள்ள ஜாயின் பண்ணிட்டு என்ன என்ன எப்படி எடுத்துக்கலாம் சிவா? அப்படி இந்த மாதிரி இருக்காங்கன்னா என்ன பண்ணலாம்? ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லாமல் எப்படி இருக்காங்கன்னா என்ன பண்ணலாம்? தூங்கிட்டாங்கன்னு எடுத்துக்கலாமா?
வேற ஏதோ வேலை இருக்கு.
வேறு ஏதாவது வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு எடுத்துக்கலாம், இல்லை தூங்கிட்டு இருக்காங்கன்னு எடுத்துக்கலாம்.
இல்லை சம்திங் நெட்வொர்க் இஷ்யூ.
இந்த விஷயம் எடுத்துக்கலாமா? நெட்வொர்க் விஷயம் இல்லை, அதெல்லாம் தெளிவாக தான் இருக்குது. சரி, வேறு யார்? கன்க்ளூஷன் மகேஷ் தனுஷா சொல்லிருங்க.
நான் ஒரு காலை கம்மி பண்ணி வச்சிருந்தா
மீனாட்சி, சாரி மீனாட்சி வந்துட்டாங்க. மீனாட்சி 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 துர்காவை மாறிட்டீங்க போல.
சொல்லுங்க.
மீனாட்சி துர்காவை மாறிட்டீங்க போல.
இல்ல இல்ல இல்ல.
ஆ என்ன கொட்டை வருது? சொல்லுங்கள், பதில சொல்லுங்கள்.
அதுல சொல்லுங்க. யூனிவர்ஸ் கடவுள் அதானே
ஆ சீக்கிரம் சீக்கிரம்.
ஃபர்ஸ்ட்.
மீனாட்சியும் கன்க்ளூஷன் கொடுக்கறது ஏற்ற ஆள் தான் இந்த மாதிரி பார்க்க, இந்த மாதிரி டாபிக்லாம். சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
சார் கடவுள் அப்படின்னா கடவுள்
இங்கே பாருங்க இங்கே பாருங்க இங்கே பாருங்க இங்கே பாருங்க.
ஆர்டர் கிடைச்சா கடவுளும் இருக்குது, யூனிவர்ஸும் இருக்குது.
எல்லா இடத்துலையும் பார்க்காங்க.
ஆர்டர் கிடைக்கலன்னா கடவுளும் கிடையாது, யூனிவர்ஸும் கிடையாது.
ஆர்டர்
கடவுள்ன்ற ஒரு போட்டு போட்டு குழப்புறாங்க.
ஆர்டர் கிடைச்சா கடவுளும் இருக்குது, யூனிவர்ஸும் இருக்குது. ஆர்டர் கிடைக்கலன்னா கடவுளும் கிடையாது, யூனிவர்ஸும் கிடையாது.
ஒரு மேக்சிமம்
மீனாட்சி சீக்கிரம் சொல்லுங்கள். மீனாட்சி
பேசிட்டே இருந்தீங்களே.
பேசி முடிச்சிட்டாங்க. சொல்ல முத்து சொல்லுங்கள்
நான் தூக்கம் வரக்கூடாதுன்னு பேசிட்டு இருக்கேன் தாயி.
மேக்சிமம் இங்க இருக்க
சொல்லுங்கள் மீனாட்சி, சொல்லுங்கள் மீனாட்சி, சொல்லுங்கள்.
கொஞ்சம் கொஞ்சமாக சந்திரமுகியாக மாறிட்டாங்க.
மனுஷங்களாம் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, கடவுளை வந்து ஒரு நான் உனக்கு ஒண்ணு செய்யறேன், நீ எனக்கு ஒண்ணு செய், நான் உனக்கு ஒண்ணு செய்யறேன், நீ எனக்கு ஒண்ணு செய். அதாவது கேக்குறத கொடுக்கறதான ஒரு மெட்டீரியலாவே மாத்தி வச்சுட்டாங்க.
ம்.
மெட்டீரியலிஸ்டிக்கான பொருளாவும் மாத்தி வச்சாச்சு. சோ அதுக்கு ஒரு டெஃபினிஷன் கொடுக்கணும். கடவுள்னா என்னன்னு சயின்டிஸ்டும் ரொம்ப நாளா திண்டாடிட்டு இருந்தாங்க. அதனால யூனிவர்ஸ் அப்படின்ட்டு ஒண்ணு வச்சுட்டாங்க. இவங்களுக்கு எல்லாம் என்ன வேணும்? கேட்டா ஒண்ணு கிடைக்கணும். அப்போ அதுக்கு பேரு தான் கடவுள். அப்போ கேட்டா ஒண்ணு கிடைக்கணுமா? அதுக்கு ஒரு நம்ம ஒரு ஒரு வே கொடுக்கணும். அத வந்து மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா யூனிவர்ஸ் ஓகே நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க எல்லாம் நடக்கும் அப்படின்ட்டு. பட் கடவுளோட ரியல் டெஃபினிஷனே இங்க மறந்துட்டாங்க. What ever எது கடவுள், கடவுள் கூட ஐக்கியம் ஆகணும் நம்ம.
ம். ஐக்கியமாவீங்களா?
நம்மளுக்கு வந்து அடுத்த கடவுள் கூட இருக்கணும்.
சொல்லுங்க, சொல்லுங்க. ஆ.
அதுக்கான நிறைய வழிகள் இருக்கு.
ஆ.
இப்போ பக்தி மார்க்கம்னு சொல்லலாம். அப்புறம் தியான மார்க்கம், சன்மார்க்கம், அதுக்கப்புறம் நிறைய வழி இருக்கு. அதுல யூனிவர்ஸ் வந்து ஒரு
மீனாட்சி மீனாட்சி மார்க்கம், பக்தி மார்க்கம். ம்.
பக்தி மார்க்கம். இப்ப மேக்சிமம் எல்லாரும் கொண்டு போறதுன்னா பக்தி மார்க்கம். பக்தி மார்க்கம் என்னது? ஒரு சிலையை வச்சிருவாங்க, கடவுள் என் முன்னாடி இருக்காரு அப்படின்றுவாங்க. கடவுள் எனக்கு முன்னாடி இருக்காங்க, இதான் கடவுள் அப்படின்ட்டு அவங்க மைண்ட்ல ஒண்ணு வந்துரும். இதே வந்து தியான மார்க்கம்னா அவங்க வந்து தியானம் பண்ணி அவங்களோட கர்மா அதெல்லாம் கழிப்பாங்க. அப்புறம் கர்மா வழியா கடவுள் அடையிறது. கர்மா வழியா கடவுள் அடையிறதுன்னா நல்ல கர்மாவை கெட்ட கர்மா ரெண்டையும் பேலன்ஸ் பண்றது. அப்புறம் ஞான மார்க்கம்னு இருக்கு.
ம்.
கொஞ்சம் யூனிவர்ஸ் மாதிரி கடவுள் வந்து இங்க இல்ல, கடவுள் எல்லாத்துலயும் இருக்காரு அப்படின்ட்டு பாக்குறது. அது வந்து ஞான மார்க்கம். இந்த மாதிரி நிறைய வழி இருக்கு.
ம்.
அன்னைக்கு சொன்னாங்கல்ல மாயா, கடவுளை காதலிக்கணும். அதே மாதிரி யூனிவர்ஸ்ன்றது இப்ப நிறைய மேக்சிமம் என்ன நினைச்சிட்டாங்கன்னா கேட்டா கொடுக்கும், யூனிவர்ஸ் எதை கேட்டாலும் கொடுத்துரும்.
ம்.
இது வந்து எப்படி சொல்ல, இதை எதை கேட்டாலும் கொடுத்துரும். பட் யூனிவர்ஸ் கூட அலைனா இருக்கோமா, அது வந்து பாக்கணும் நம்ம.
ம்.
யூனிவர்ஸ் இந்த கடவுள் கூட நம்ம வந்து பக்கத்துல இருக்கோமா, கடவுளை வந்து நம்ம நினைக்கும் போது கடவுள் நம்ம கூட வாராரா அப்படின்றத பாக்கணும். இந்த ஏஞ்சல் நம்பர் அதெல்லாம் பாக்குறதை விட ஒரே மேனிஃபெஸ்டே பண்ணிட்டே இருப்பாங்க.
ம்.
இது நடந்துரும், இது நடந்துரும், இது நடந்துரும் அப்படின்பாங்க. ஓகே, அது கரெக்ட் தான்.
ம்.
பட் ஒவ்வொரு வழி இருக்கு. அதுல யூனிவர்ஸ்ன்றது அது ஒரு வழின்னு சொல்ல மாட்டேன், அது ஒரு டெஃபினிஷன். சயின்டிஸ்ட் கொடுத்த ஒரு டெஃபினிஷன்.
ம்.
இது வந்து ஒரு கடவுள் அப்படின்ட்டு ஒரு டெஃபினிஷன் கொடுத்தாங்க. நம்ம என்னதான் வந்து சயின்ஸால நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் தான் பண்ணிக்க முடியுமே தவிர ஃபீல் பண்ண முடியாது ஒரு விஷயத்த.
ம். ம்.
சோ நம்ம வந்து தியான மார்க்கம், அப்புறம் இந்த கர்ம மார்க்கம், இந்த மாதிரி வழியெல்லாம் போகும்போது ஒரு வழியை கரெக்டா எடுத்துக்கிட்டு நம்ம அது போகும்போது you can feel the energy. அதான் நம்ம வந்து அதை ஃபீல் பண்ண முடியும். ஓகே, நம்ம கடவுள் நம்ம கூட தான் இருக்காரு அப்படின்றது. கண்ணுல இருந்து கண்ணீர் கூட வரும்.
ம். ம். ம்.
காதலிங்க, அவ்வளவுதான்.
அவ்வளோதானா?
எனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். வேற நீங்க சொல்லுங்க.
ஆனால் அப்பப்போ நம்ம பேசிட்டே இருக்கும்போது சந்திரமுகி
அந்த மாதிரி வரதை பார்க்க முடியாது.
நிறைய பேர் போயிட்டு பாட்டுலாம் பாடிட்டு இருப்பாங்க. அது ஒரு மைண்ட் வந்து ரிலாக்ஸ் பண்றதுக்கு ஒரு வழிதான். பட் கோயில்ன்றது பாக்குறது, கேக்குறது, அதுல வந்து இது பண்ணணும். அங்க போயிட்டு சிவன் பாட்டெல்லாம் பாடிட்டு இருப்பாங்க. சிவன் பாட்டுலாம் மேக்சிமம் வந்து சித்தர்கள் தான் பாடியிருப்பாங்க. சித்தர்கள்லாம் வந்து இந்த பக்தி மார்க்கத்துக்கு எதிரானவங்க. அவங்க வந்து கடவுளை வந்து ஒரு கையெடுத்து கும்பிடவே மாட்டாங்க. சொல்ல போனா ஏத்திஸ்ட், ரியல் ஏத்திஸ்ட் யாருன்னா என்ன கேட்டா சித்தர்கள் தான். அவங்க வந்து கடவுள் எனக்குள்ள இருக்காரு, நான் தான் கடவுள் அப்படின்ட்டு கடவுளாவே அடைஞ்ச நிலை அவங்க. அவங்க எல்லாம் கோயிலை பார்த்து கையெடுத்து கும்பிட்டதே கிடையாது ஒருபோதும்.
ம் ம்
இப்போ வந்து ஏத்திஸ்ட் கடவுளே இல்லைன்னு இருக்காங்களே, அது வந்து இது மாடர்ன் ஏத்திஸ்ட் இப்போ சொல்றாங்கல்ல அப்படின்றவங்க எல்லாம், இது இப்போ இருக்கவங்க எல்லாம் மாடர்ன் ஏத்திஸ்ட்.
ம் ம் ம்
அப்பவே 5000 6000 வருஷத்துக்கு முன்னாடில ரியல் ஏத்திஸ்ட் யாருன்னா சித்தர்கள் தான். அதுல எல்லாம் இந்த சிவ வார்த்தையெல்லாம் சொன்னதெல்லாம் மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லை. அது இல்லாம நிறைய கேர்ள்ஸுக்கு இதா நம்ம பீரியட்ஸ் டைம்ல கோயிலுக்கு போக கூடாதுன்னு சொல்றது, இந்த மாதிரிலாம் நிறைய சொல்லியிருக்காரு.
ம்.
சோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழியை பயன்படுத்துனாங்க. யூனிவர்ஸ்ன்றது அந்த வழியை காட்டுறதுக்கான ஒரு வழி. சோ கடவுள்ன்றது இன்ன வரைக்கும் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க, கடவுள் கேட்டா கொடுப்பாரு, கேட்டா கொடுப்பாரு, இதான் கடவுள் நினைச்சிட்டு இருக்காங்க. சோ அந்த மைண்ட மாத்துனா நல்லது. கடவுள் பக்கத்துல போகணும், கடவுளை அடையணும், கடவுளை காதலிக்கணும், இல்லைன்னா கடவுளை பார்க்கணும், கடவுளை நேசிக்கணும், கண்ணுல இருந்து கண்ணீர் வரணுன்ற அளவுக்காச்சும் வேண்டிக்கோங்க நாளைக்கு கோயில் போகும்போது. அவ்வளவுதான்.
அமைதி தான் எனக்கான பதில்.
இன்னும் அதான்.
நெக்ஸ்ட்டு மகேஸ்வரி. மகேஸ்வரி, தனுஷா இருக்கீங்களா? தனுஷா, தனுஷா நீங்கள் ஒரு கன்க்ளூஷன் கொடுங்க, அப்புறம் மகேஸ்வரி கன்க்ளூஷன் கொடுக்கட்டும். சீக்கிரம் தனுஷா, ஒரு நிமிஷம் தான், டக்குன்னு.
சார், கடவுளுங்கிறது என்னென்னமோ நினைச்சிருக்காங்க. ஆனா கடவுளுங்கிறது கடந்து உள்ள பாக்குறது, கடந்து நமக்குள்ள பாக்குறது தான் கடவுள்.
ம்.
எல்லாரும் அப்பப்போ மிதுனனாக மாறிடுறாங்க.
ஆ.
ஆ.
ஆ?
நிறைய பேர் மிதுனோட பிட்ட போகிறவங்க
கேட்கல, கேட்கல.
ஓகேம்மா, கடந்து உள்ளே பார்க்கறது வேற வேற இருக்கா?
ஓகேம்மா, கடந்து உள்ள பாக்குறது வேற.
வேற சொல்லுங்க.
அப்புறம் நம்மளும் பார்ட் ஆஃப் யூனிவர்ஸ் அப்படின்னா, யூனிவர்ஸ புரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா நம்ம வந்து நம்மள முதல்ல தெரிஞ்சுக்கிடணும்.
ம்
அதை விட்டுட்டு கோயில் கோயிலா போய் சாமி கும்பிட்டோம் அப்படின்னா தெரிஞ்சுக்கிட முடியுமான்னா தெரியல.
ம்
நம்மள நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே எல்லாத்தையும் புரிஞ்சுக்கலாம்.
Okay, excellent.
Okay, excellent.
Maheswari, இன்னும் என்ன எப்படி கேட்குது? யார் யார்
சரி, என்ன எப்படி கேக்குது? யார்?
அன்மியூட் பண்ணுவாங்க.
அன்மியூட் பண்ணுவாங்க.
மகேஸ்வரி, மகேஸ்வரி தான் நீங்கள் கன்க்ளூஷன் கொடுக்க போகிறாங்க. மகேஸ்வரி கன்க்ளூஷன் கொடுங்க. கரெக்டாக 2 minutes time, டக்குன்னு.
Good morning to all sir.
Morning.
நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, கடவுள் அப்படிங்கிறது வந்து கடவுள்னா என்ன? ஃபர்ஸ்ட் அவங்க இருக்காங்களா? நம்ம யாருமே பார்த்தது இல்ல அவங்கள. ஒரு உருவத்த ஒரு அவங்களா ஒரு உருவத்த மேக் பண்ணி நம்ம அதுதான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ம்
அதுவும் கடவுள்ங்கிறது வந்து ஒரு ஆன்மீக வழியில இருந்து, ஒரு நம்பிக்கை வழியில இருந்து வந்தது.
ஆ
இப்போ சொல்லப்போனா நிறைய கடவுள் இருக்கு. ஹிந்துஸ்ல பல தெய்வங்கள் இருக்குன்னு சொல்லலாம். அப்புறம் கிறிஸ்டின்ஸ்ல வந்து ஒரே கடவுள் தான்.
ம் ம்
அப்புறம் இஸ்லாமியத்துலயும் ஒரே கடவுள் தான். இப்ப நம்ம வேண்டுறோனே வச்சுக்கிடுமே, இப்ப நம்ம இந்த எக்ஸாம் நான் நல்லா எழுதணும் அப்படின்ட்டு நான் வேண்டிட்டு போறேன்னா, எனக்கு ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணுது.
ம்
ஆனா எனக்கு நான் வேண்டுன தெய்வம் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னு நம்மளால எப்படி சொல்ல முடியும்?
ம்
நான் எல்லா தெய்வமே வந்து நான் இப்போ பிள்ளையார நான் வேண்டுறேன்.
ம் ம்
என்னை பொறுத்த வரைக்கும் நான் வேண்டுறேன். இப்போ வந்து எனக்கு பிள்ளையார் தான் ஹெல்ப் பண்ணுச்சுன்னு நான் எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா வேற ஒரு தெய்வம் கூட வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கலாம்.
ம்
ஏன்னா வந்து நம்ம என்ன சொல்றோம், எல்லா தெய்வமுமே வந்து நல்லதான் நம்மளுக்கு நினைக்கும் அப்படின்னு சொல்றோம்.
ம்
ஆனாலுமே அதுல வந்து பார்ஷியாலிட்டி இருக்கு. நான் வந்து இதைத்தான் கும்பிடுவேன், நான் இதைத்தான் கும்பிடுவேன் அப்படின்ட்டு இருக்குது. அப்ப நம்ம பார்த்ததே கிடையாது. ஆனா நம்ம ஏதோ கடவுளுக்காண்டி சண்டை போட்டு வேண்டிட்டு இருக்கோம்.
ம்
அது நடக்குதா நடக்கலையாங்கிறது ரெண்டாவது பட்சம். அது மட்டும் இல்லாம எப்படி சொல்றதுன்னா, கடவுள் வந்து எல்லாத்தையும் உருவாக்குனாங்க.
ம்
அந்த உலகத்தை, அப்புறம் உயிரை, அப்புறம் என்னென்ன படைச்சிருக்காங்களோ அது எல்லாத்தையுமே கடவுள் தான் உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்
ஆனா அதுக்கு வந்து ஆதாரம் இருக்கா அப்படின்னா எனக்கு தெரியல. அது எப்படின்ட்டு எனக்கு தெரியல.
ம் ம்
இப்போ வந்து யூனிவர்ஸ்ன்னு சொல்லும் போது யூனிவர்ஸை நம்மளால பார்க்க முடியும். டெய்லி பார்க்குறோம்.
ம் ம்
ஸ்டாரை பார்க்குறோம், சூரியனை பார்க்குறோம், எல்லாத்தையும் பார்க்குறோம்.
ம் ம்
அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம வந்து
எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம்?
5
கடவுளை வந்து கடவுளா கும்பிடுறதுக்கு பதிலா அது வந்து ஒரு யூனிவர்ஸ்ன்னு நினைச்சு கும்பிடுறதை விட யூனிவர்ஸ்ன்னு நினைச்சு நம்ம மனசுல நினைச்சிட்டோம் அப்படின்னா, அப்ப வந்து கடவுள்னு நம்ம வந்து கும்பிட மாட்டோம், யூனிவர்ஸ் அப்படின்னு தான் கும்பிடுவோம்.
ம் ம் ம்
அதனால வந்து கடவுள் இருக்காங்களா இல்லையாலாம் இது வந்து எனக்கு சொல்ல தெரியுமா அப்படிலாம் எனக்கு தெரியல.
ம்.
ஆனா வந்து நம்ம யூனிவர்ஸ ஒண்ணு நினைச்சோம் அப்படின்னா அது நடக்கும். ஏன்னா வந்து யூனிவர்ஸ வந்து இன்னுமே வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா கடவுளை வந்து ஆராய்ச்சி பண்றாங்களா அப்படிங்கிறது வந்து ஒரு கொஸ்டின் மார்க் தான். அது ரொம்ப கம்மியான பீப்புள்ஸ் தான் வந்து ஆராய்ச்சி பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது.
ம். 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 ம்.
இப்போ வந்து 2 இது இருக்கு. பாந்திசம் அப்படின்ட்டு ஒண்ணு இருக்கு.
ம்.
அதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம பாக்குறோம்ல நட்சத்திரம், அப்புறம் நம்மளுடைய காற்று, மரம், மனுஷங்க எல்லாமே வந்து இயற்கையே ஒரு, எப்படி சொல்றது, இயற்கை எல்லாமே வந்து இயற்கையே ஒரு கடவுள், தனியா ஒரு கடவுள்ங்கிறது யாருக்கும் கிடையாது அப்படின்ட்டு சொல்றாங்க.
ம்.
இதுல இருந்து என்ன புரியுது அப்படின்னா, இயற்கை தான் கடவுளே.
ம்.
அதனால நம்ம வந்து அந்த பிரபஞ்சத்துல ஒரு பகுதி தான் கடவுள்.
ம்.
புரியுதா நான் சொல்றது?
புரியுதுமா, எனக்கெல்லாம் புரியுது, புரியுதுமா. நிறைய பேர் பாவம்.
என்ன புரியலையோ?
எனக்கு புரியுது, எனக்கு புரியுது. சரி, நான் ஒரு கன்க்ளூஷன் கொடுக்குறேன். Thank you.
புரியலன்னா எக்ஸ்பிளைன் பண்ணிருங்க சார்.
புரியுது, புரியுது, எல்லாம் புரியுது. சூப்பர் மகேஸ்வரி, வேறு லெவல். நான் சொன்னேன்ல சொல்ல முத்து, ஏதோ நடந்திருக்குது, என்னன்னு கேட்கணும் பிறகு. ரைட், நான் கன்க்ளூஷன் கொடுத்துட்றேன். என்னென்னா, இப்போ டிஸ்கஸ் பண்ணதை பற்றி இதை வச்சு ஒரு 3-4 டாபிக் ஆயிருக்கு டிஸ்கஸ் பண்ணதில்லை. மீனாட்சி வந்து வழி என்னெல்லாம் வழிகள் இருக்குன்னு ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. அந்த வழியில் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி ஒரு டைமில் ஒரு வழி தான் ஃபாலோ பண்ணணுமாங்கிறது ஒரு கேள்வி. மீனாட்சி பக்தி தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் ஒரு செஷனில். அப்புறம் மந்திரம் ஜபிக்க வேண்டாம் அப்படிலாம் சொன்னாங்க. மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம் அப்படின்னா என்னது அப்படிங்கிறதே ஒரு செஷனாக நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அப்புறம் கடவுள்னா என்ன, பிரபஞ்சம்னா என்ன, அதுதான் இப்போ பேசிகிட்டு இருக்கோம்ல. சரி, இப்போ இந்த அண்டர்ஸ்டாண்டிங் எடுத்துக்கோங்க. அதாவது எல்லாருமே எதுலேருந்து வந்தோம்னா ஒரு சிங்கிள் சோர்ஸ் ஆஃப் பாயிண்ட்லேருந்து தான் வந்தோம். சரியா? பிரபஞ்ச பெருவெடிப்பு, பிக் பேங் தியரினா எல்லோரும் வந்திருக்கிறோம். அப்போ இங்கே கடவுள் யார், உருவாக்குனது யார் அப்படின்னு தெரியாது. உருவானது யார் அப்படின்னா நமக்கு தெரியும். என்னெல்லாம் உருவாச்சு அது எல்லாமே அதுலேருந்து வந்தது தான். அப்போ இங்கே கடவுள் யார் அப்படின்னா கிரியேட்டர் யார், அதுதான் நம்ம பார்க்குறோம். இப்போ உருவாக்குன ஒரு ஆள் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கடவுள் கடவுள் கடவுள்னு மைண்டில் வைக்கிறோம். எல்லாத்துக்கும் ஒரு ஆரம்ப காரணமாக இருக்கிறது யார் அப்படின்னு நம்ம ஒருத்தவங்களை பார்க்குறோம். அப்போ கிரியேட்டர் யார், கிரியேஷன் யார்? கிரியேட்டர் யார்? செல்வத்து கை காமிக்கிறீங்க. கிரியேட்டர் யார் அப்படின்னா எல்லாருமே கிரியேட்டர் கிரியேஷனுங்கிறத பிரித்து பார்க்குறோம்ல, அதுதான் இங்கே விஷயமே. கிரியேட்டரும் கிரியேஷனும் ஒன்று தான். அதாவது எங்கே செல்வத்தை ஃபோக்கஸ், எல்லோரும் கவனம், இங்கே கவனம் இருக்கணும்.
சொல்லும்போது கவனம். ஸோ ஒரு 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 சிங்கிள் பாயிண்ட்ல இருந்து தான் எல்லாமே வந்துச்சு, அப்படி தானே பிரிஞ்சு வந்துச்சு. அப்போ அந்த சிங்கிள் பாயிண்ட் என்னது? கிரியேட்டரும் கிரியேஷனும் எல்லாமே இங்கேருந்து தான் வருது. அப்போ உருவானது எல்லாமே என்னது? உருவானது எல்லாமே கடவுள் தான். கடவுள்னு பார்த்தாச்சுன்னா which means அந்த டெஃபினேஷன், கடவுளுங்கிற டெஃபினேஷன் வந்து இப்படி பார்க்குறோம் அப்படின்னா, அதாவது ஒரு சோர்ஸ் ஆஃப் எல்லாமே, எல்லாத்துக்கும் சோர்ஸ் என்னது அப்படின்னா எல்லாமே எல்லாத்துக்கும் சோர்ஸ் தான். இப்போ இந்த மொபைலும் கடவுள் தான், நானும் கடவுள் தான், சொல்லிமுத்து கடவுள் தான், தனுஷா, ஜானகி தேவி, மீனாட்சி, மஞ்சு, அஜித், மிதுனு, பவித்ரா, ராஜகார்த்திகா, சிவா, மகேஸ்வரி எல்லாருமே கடவுள்னு பார்த்தா எல்லாருமே கடவுள். இந்த ஃபேனு, இந்த பென்னு, இந்த இது, அதாவது which means அந்த கடந்து உள்ள பாரு, எல்லாத்துலேயுமே சுப்ரீம் பவர் இருக்குது, எல்லாத்துலேயுமே கிரியேஷனோட சுப்ரீம் இன்டெலிஜென்ஸ் வந்து எல்லாத்துக்குள்ளேயுமே இருக்குது. நீ கடந்து எல்லாத்துக்கும் உள்ளே பார்த்துட்ட அப்படின்னா அதை நீ உணர்ந்துருவ. இன்னொன்று, உனக்குள்ளே நீ கடந்து உள்ளே பாரு, கடந்து உள்ளே பாரு, which means அண்டத்தில் உள்ளது தான் பிண்டத்தில் இருக்குது. ஸோ இங்கே உள்ளது தான் எல்லா சுற்றி எல்லாத்துலேயும் இருக்குது. ஸோ நீ இங்கே நீங்கள் வந்து உள்ளே பார்த்து இது என்னங்கிறத நீ புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னா அல்டிமேட் யூனிவர்ஸை நீ புரிஞ்சிக்கலாம். ஸோ இது ஒரு லாஜிக். ஸோ இப்போ என்னென்னா, இப்போ இந்த யூனிவர்ஸுங்கிற வார்த்தை நான் பயன்படுத்துறதுக்கான காரணம் என்னென்னா, எதுக்கு நான் சொல்லுவேன் அப்படின்னா, நான் வந்து இந்த ரிலிஜனுக்குள்ளே வர ஆள் கிடையாதுங்கிறது சொல்கிறதுக்காகவே நான் சொல்லுவேன். அதுக்காக நான் மெயினாக அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறேன். ரிலிஜனுக்குள்ளே உட்பட்ட ஆள் நான் கிடையாது, ரிலிஜன்லாம் கடந்த ஆள் நான் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் அந்த யூனிவர்ஸுங்கிற வார்த்தையை நான் வந்து முதல்ல பயன்படுத்துகிறேன். ஏன்னா கடவுளுங்கிற போது அது ரிலிஜனுக்குள்ளே வந்துடுது இல்லை, ஏன்னா எல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணிட்டாங்கல்ல. யூனிவர்ஸுங்கிற வார்த்தையை ரிலிஜனில் இருக்கவங்க பெருசாக யூஸ் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரில. ஸோ அதனாலங்கிறத அந்த வார்த்தையை நான் தேர்ந்தெடுத்துருக்கிறேன். மற்றபடி கடவுளும் ஒன்று தான், யூனிவர்ஸும் ஒன்று தான், தெய்வமும் ஒன்று தான், முருகனும் ஒன்று தான், பிள்ளையாரும் ஒன்று தான், ஜீசஸும் ஒன்று தான், சிவனும் ஒன்று தான், அல்லாவும் ஒன்று தான், புத்தாவும் ஒன்று தான், எல்லாரும் ஒன்று தான். ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு பாயிண்ட்லேருந்து தானே. அப்போ வார்த்தை தான் வேறு, வந்ததெல்லாம் இல்லை, வந்ததெல்லாம் ஒரே இடத்துல இருந்தான். நம்ம அவங்கவுங்க நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி வார்த்தைகளை மாற்றி மாற்றி பயன்படுத்திக்கிறோம், அவ்வளோதான். ஸோ இப்போ என்ன பண்ணிக்கலாம், நம்ம வந்து அந்த வார்த்தைக்குள்ளே போய் மாட்டிக்காமல் அதில் உள்ள அந்த உண்மையை மட்டும் நம்ம எப்போவுமே எடுத்துக்கிறதுக்கான வேலைகளை பார்த்துக்கலாம். அப்போ அவங்க கேட்குறாங்கன்னா, இப்போ என்னைய வந்து பாய் பாய்னு ஒரு பையன் கூப்பிடுவான், பாய் மிதுன் பாய், வணக்கம் பாய். எனக்கு அதுவும் ஒன்று தான், ரைட்டா? நேற்று ஒருத்தர் பேசும்போது நீங்கள் சௌராஷ்டிராவா, கிருஷ்ணாபுரத்தில் இருக்கீங்க, நீங்கள் சௌராஷ்டிராவா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை அங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போது என்னைய ஏதாவது கூப்பிட்றாங்க அப்படின்னா எனக்கு அப்படின்னு நான் ஏற்றுப்பேன். அவங்க வந்து இப்படி தான் கூப்பிடணும் என்னைய அப்படிங்கிற மாதிரி நான் சொல்ல மாட்டேன். சிலவங்க இருப்பாங்க தெரியுமா, கால் பண்ணும்போது மேடம் கூப்பிடுவேன், ஏதோ ஒரு வார்த்தை மேடம். அவங்க சொல்லுவாங்க என்ன அக்கான்னு கூப்பிடு, அண்ணன் கூப்பிடு, அம்மான்னு கூப்பிடு, ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லி அன்போடு கூப்பிடுறோம், அவ்வளோதான் வார்த்தை, அவ்வளோதான். ஆனால் சிலவங்களாம் அண்ணன் கூப்பிட்டாகணும், நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். இன்றைக்கி அந்த அண்ணன் வரல, ஜானகி தேவி அவங்களாம் அண்ணன் கூப்பிட்டு பழகிக்கோங்க.
சரியா தனுஷியா எல்லாருமே மீனாட்சி? சரி. ஸோ அவ்வளோதான், வேறு என்ன? ஸோ கடவுள் பிரபஞ்சத்துக்கு வித்தியாசம் அதுதான். நம்ம அதாவது ஒரு பெரிய ஒளியிலேருந்து வந்து சின்ன சின்ன ஒளி தான் நம்ம எல்லாருமே. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இப்போ அப்போ வந்து தனியாக ஒரு ஆள் இருக்குன்னு பார்க்கணுமா? அப்போ எல்லாருமே கடவுள்னா கடவுள், நான் தான் கடவுள்னு சொல்லி நம்ம எல்லாத்தையும் பண்ணிடலாமான்னு கேட்டாச்சுன்னா அங்கே தான் விஷயம். நான் தான் கடவுள் எல்லாத்தையும் பண்ண ஆரம்பித்தேன் அப்படின்னா இந்த அகங்காரங்கிறது அதிகமாகிடும். நான் யார் தெரியுமா அப்படிங்கிற விஷயம் அதிகமாயிரும். அப்போ நான் யார் தெரியுமாங்கிற அந்த விஷயம் அதிகமாகச்சுன்னா நீங்கள் நீங்களாக இருக்க மாட்டீங்க. அப்போ அந்த நான் யார் தெரியுமாங்கிற விஷயம் இருக்கக்கூடாது. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா, அதுக்கு தான் நம்ம என்ன பிரித்து பார்க்குறோம். நான் கடவுள் இல்லை, கடவுளுங்கிறது இன்னொரு சுப்ரீம் பவர் இன்னொன்று மேலே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம வந்து ரொம்ப போட்டு ரொம்ப என்ன பண்ண மாட்டோம், நான் யார் தெரியுமா அப்படிங்கிற காமிக்க மாட்டோம், கொஞ்சம் அடக்கி வாசிப்போம். அதுக்கு தான் பிரித்து பார்ப்போம். அப்போ நம்ம பிரித்து, அதாவது இந்த யூனிவர்ஸ் தான் எல்லாம் பண்ணுது, யூனிவர்ஸ் தான் எல்லாம் பண்ணுது, யூனிவர்ஸ் தான் எல்லாம் பண்ணுது, நம்ம பார்க்க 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 நீங்களே யூனிவர்ஸாக மாறிடுவீங்க. அந்த ஸ்டேட் ஆஃப் பாயிண்ட் போய் மெர்ஜ் ஆயிடுவீங்க. ஸோ அது மெர்ஜ் ஆகிற வரைக்கும் என்ன பண்ணணும்னா போதும்.